இன்றைக்கி நம்ம வந்து பருப்பு உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கோம். துவரம் பருப்பு ஒரு கப்பு போட்டிருக்கோம். இது வந்து பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பு ஒரு கப்பு போட்டிருக்கோம். இது கடலை பருப்பு, இது ஒரு கப்பு போடுறோம். இந்த மூணு பருப்பும் போட்டு நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஃபஸ்ட்டு கழுவிடணும். தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிடணும். நல்லா கழுவி ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்து வச்சுட்டு இதிலே நம்ம ஒரு நாலஞ்சு வத்தலவும் நனைய போட்டுறணும். காஞ்ச வத்தலை நனைய போட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறிச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம அரைப்போம். பருப்பை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நல்லா மூடி ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிருவோம். இப்போ நம்ம பருப்பு உருண்டை குழம்புக்கு நம்ம பருப்பு நனைய போட்டிருந்தோம், அதோட வத்தல் நனைய போட்டிருந்தோம், நல்லா நனைஞ்சு போச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் அதை போட்டு அரைப்போம். ஒரு ரெண்டு தடவையாக போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்குவோம். ரொம்ப வந்து நெரு நெருன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவு நம்ம வடை மாதிரி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் மென்று சாப்பிட்ற மாதிரி நமக்கு இருக்கணும். இந்த பருப்புக்கெல்லாம் த அது காண்ற அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கிறோம். இப்போ நல்லா மூடி வச்சு பருப்பு அரைக்கே அரைச்சிக்கிறோம். நம்ம இப்போ பருப்பு வந்து நல்லா அரைச்சிக்கிட்டோம். ரெண்டு தடவை அரைச்சிருக்கோம். ஏன்னா ஒரே இதாக போட்டு அரைச்சோம்னா நமக்கு மிச்சி பிடிக்காது. நம்ம சின்ன குடும்பமாக இருக்கோம், ரெண்டு பேர் மூணு பேர்த்துக்கு வைக்கணும்னா நமக்கு கொஞ்சமாக போட்டாலே போதும். ரெண்டு நேரம் மூணு நேரம் வச்சு சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சம் பருப்பு அதிகமாக போடணும். நான் அதிகமாக தான் நான் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம உருண்டை குழம்புக்கு போட்டதோ மிச்சம் மாவு இருந்துச்சுன்னா எடுத்து வச்சு வடை சுட்டு சாப்பிட்லாம். இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கிடுவோம். தேங்காய் பொடிசாக வெட்டி வச்சுருக்கோம். நல்லா தொலியை சீவிட்டு வெட்டி வச்சுருக்கோம். இது வந்து வெங்காயம் பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம வந்து அந்த உருண்டையை எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும் மெல்லுப்படுறதுக்கு. மல்லிச்செடி பொடிசாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிறோம். இது வந்து இஞ்சி, இஞ்சியை வந்து நம்ம இதில் போட்டு அரைக்காமல் நம்ம நல்லா கேரட் துருவி வச்சு திருவி வச்சுருக்கோம். அது நம்ம சாப்பிடும்போது நல்லா மணமாக இருக்கும். இது பெரிய சீரகம். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா பிணைஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து உப்பெல்லாம் போட்டுட்டோம் அரைக்கும் போதே, அதனால் அதில் உப்பு போடாமல் இருக்காங்களே நினைக்க வேண்டாம். இதை நல்லா வந்து பிணைஞ்சு ஒன்று போல் இந்த வெங்காயம் தேங்காய் இது எல்லாமே இந்த பருப்போடு சேர்கிற அளவுக்கு நம்ம அப்படி பிணைஞ்சு வச்சுக்கிறணும், வடைக்கு பிணைஞ்ச மாதிரி.
நம்ம உரப்புக்கு வந்து வத்தல் ஒரு நாலு வத்தல் நனைய போட்டு, பருப்பு நனைய போடும்போதே நனைய போட்டோம், அதையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து பச்சை மிளகாய் தான் நம்ம போடலை. பச்சை மிளகா போட்டோம்னா ரொம்ப உரப்பாயிரும், நம்ம குழம்புல போட போகிறோம். அதனால் அந்த உருண்டை வந்து ஓரளவு ஒரு உரப்பாக இருந்தால் போதும். நம்ம பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம கடுகு போட்டுக்கிறோம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறோம். இது வந்து மீன் குழம்பு கணக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டில் வைப்போம். என்ன குழம்புல வந்து நம்ம மீனை போடுவோம் மீன் குழம்புனா, இதில் வந்து நம்ம பருப்பு உருண்டையாக போடுவோம். மற்றபடி எல்லாமே மீன் குழம்பு மாதிரி தான் இருக்கும். இப்போ நல்லா கடுகு வெந்தயம் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போடுவோம். இப்போ நம்ம கருவேப்பிலையை போடுவோம். இது எல்லாமே ஒரு பொன்னிறமாக வெந்து வரட்டும். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்துருச்சு, நல்லா மணமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கிறோம். இப்போ நம்ம அந்த குழம்புக்கு தக்கன உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டோம்னா தக்காளி நல்லா வதங்கிடும் சீக்கிரத்தில். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா பொடியை போட்டுக்கிறோம். இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கிறோம். புளி வந்து நம்ம மீன் குழம்புக்கு மாதிரி ரொம்ப ஊற்றிடக்கூடாது, புளிப்பாக ஓரளவு தான் புளிப்பாக இருக்கணும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், தேங்காயை ஊற்றிக்கிறோம். இந்த குழம்ப வந்து நம்ம தண்ணி எனக்காக தான் வைக்கணும். அப்போ தான் நம்ம அந்த உருண்டை போடும்போது அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கெட்டியாக்கிரும். நம்ம தண்ணி நிறையா ஊற்றிக்கிறோம். நம்ம அந்த உருண்டை கரைஞ்சி எப்படியும் நம்ம வேகும்போது கொஞ்சமாவது கர கரையும் ஒன்று ரெண்டு, அதில் வந்து குழம்பு நல்லா கட்டியாயிரும். இது நல்லா வந்து கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா மீன் குழம்புக்கு மாதிரி கொதிச்சுட்டு வருது. தண்ணி எல்லாம் இருக்குது, குழம்பு வந்து நல்லா தண்ணி போல் இருக்குது. இப்போ நம்ம அந்த மாவை எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கிறோம். அப்படி நல்லா வலு வலுன்னு உருண்டை பிடிச்சிட்டு போட்டுருவோம். ஒரு உருண்டை ரெண்டு உருண்டை கரையுது போட்ட உடனே அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா டக்குன்னு நீங்கள் அடுத்த செகண்டு போடாதீங்க. இட்லி பாத்திரத்தில் உருட்டி வச்சு அவிச்சு அதுக்கப்புறம் போடுங்க. இல்லைன்னா குழம்பு ரொம்ப கெட்டியாயிரும், ஊற்றி சாப்பிட்றது குழம்பு இருக்காது. இது நல்லா உருட்டி பிடிச்சிக்கிறோம்.
கலக்க கலக்க நம்ம ஒன்று ஒன்றா போடணும், மொத்தமாக போட்டுறக்கூடாது. நம்ம அவிச்சு நம்ம போடுறோம் அப்படின்னா நம்ம மொத்தமாகவே எடுத்து போட்டுடலாம், அது வந்து நமக்கு உடைய போகிறதில்ல. இது வந்து உடஞ்சா குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாயிரும், எடுத்து சாப்பிட்றதுக்கு உருண்டை இருக்காது. நல்லா அப்படி உருட்டி தள்ளி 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 போடுங்க. நம்ம அடுத்த உருண்டை போடுறதுக்குள்ளே அடுத்து இன்னொரு உருண்டை வெளியே வந்துடும், வெந்துடும். இப்போ நம்ம எல்லா உருண்டையும் பார்த்துட்டு போட்டுட்டு பார்ப்போம். நம்ம உருண்டை எல்லாம் போட்டோம், அப்படியே வெந்து மேலே மேலே வருது. நம்ம போட்ட உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எல்லா உருண்டையுமே ஒன்று ஒன்றா வெந்தது பூரா வெளியே வருது. நம்ம என்ன கரண்டி போட்டு நான் கிண்டலை, ஆனால் எண்ணெயாக தெளிஞ்சு வருது. நம்ம எண்ணெய் ஒன்றும் ரொம்ப ஒன்றும் ஊற்றலை, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்ம தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோம்ல, அதனால நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. நம்ம அவசரப்பட்டு நம்ம வந்து கரண்டியை விட்டு ஒரு கிண்டு கிண்டிடக்கூடாது. எல்லா உருண்டையுமே மேலே வந்து வரத்தண்டியும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த உருண்டை குழம்பு நம்ம வைக்கிறோம் அப்படின்னா நம்ம பிரியாணி செய்கிற நேரத்தை விட அதிகமாகவே ஆகுது. நம்ம கொஞ்சம் நல்லா ருசியாக சாப்பிடணும், வித்தியாசமாக செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் நேரம் அதிகமாகத்தான் செய்யும். பொறுமையாக தான் நம்ம செய்யணும். இப்போ நேரம் லேட்டாகுது, ரொம்ப நேரம் ஆகிக்கிட்டே இருக்கேன்னு நினச்சி கரண்டியை விட்டு ரெண்டு கிண்டு கிண்டுன்றோம்னா அப்படி கொல கொலன்னு இதாயிரும். அதனால நம்ம பொறுமையாக அடுப்பை கூடயே தான் வச்சுருக்கேன், குறைச்செல்லாம் வைக்கலை. நல்லா வெந்த உடனே அந்த உருண்டையெல்லாம் வெந்து மேலே மேலே இந்த வருது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் வத்தி வரட்டும். குழம்பு உருண்டை பூரா நல்லா மேலே வந்துருச்சு. குழம்பு வந்து நம்ம தண்ணி போல் வச்சுருந்தோம், இப்போ நல்லா ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு கெட்டியாக வந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இந்த உருண்டை வேகணும். நல்லா பொறுமையாக அந்த உருண்டை வேகணும். ஏன்னா நமக்கு உள்ளே இருக்கிறது பூரா பருப்பு, உடஞ்சிடக்கூடாது. நல்லா நான் எப்படி உருட்டி போட்டேனோ அதே மாதிரி வலுவலுன்னு கிடக்கு. கொஞ்சம் கூட எந்த உருண்டையுமே உடையலை. நம்ம அப்படி அள்ளி நம்ம பார்க்கக்கூடாது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஒரு நல்லா கொதிச்சு இது வேகட்டும். இது நல்லா வேக வேக இன்னும் கெட்டியாகும் குழம்பு. நம்ம தண்ணி எனக்கா வச்சுருந்தோம், இந்த அளவு கெட்டியாக இருக்கும். நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு குழம்பு இல்லையே இல்லாமல் போச்சே நம்ம நினைக்க வேண்டாம். நம்ம இதுக்கு வந்து தேங்காய் பால் எடுத்து அதில் ஊற்றி விட்டுறலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் பாலை ஊற்றிட்டோம் அப்படின்னா கெட்டியாக தேங்காய் பாலை எடுத்து அதில் ஊற்றிடணும். பச்சை தண்ணி ஊற்றிடக்கூடாது, குழம்பு வந்து கெட்டு போயிடும் சீக்கிரத்தில். நம்ம தேங்காய் பாலை ஊற்றும் போது நமக்கு சாப்பிட்றதுக்கு குழம்பாவும் கிடச்சி போயிடும், நமக்கு வந்து ரொம்ப ருசியாகவும் இருக்கும். நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ குழம்பு வந்து நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுருக்கோம். நல்லா கெட்டியாக நல்லா வெந்து வந்துருச்சு.
நம்ம எப்பயுமே வந்து நல்லா பாத்திரத்தை அப்படி பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம கிண்டணும். இல்லைன்னா டப்புன்னு கொட்டிடும், நம்ம மேலேயே கொட்டிடும். அது கீழே கொட்டிட்டா கூட பரவாயில்ல, நம்ம மேலே கொட்டிடக்கூடாது. எப்பயும் நம்ம சமையல் செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றுவோம். ஏன்னா குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். அடுப்பை ரொம்ப கம்மியாக வச்சுருக்கேன். நம்ம தேங்காய் பாலை வந்து மிக்சி ஜார்லேருந்து ஊற்றுறோம் அப்படின்னா பூராத்தையும் ஒட்ட ஊற்றிடக்கூடாது. ஏன்னா அந்த தேங்காயோட சக்கை அடியில் கிடக்கும். வடிகட்டினாலுமே மண் மாதிரி கிடக்கும். இப்போ நமக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் லேட்டாக ஆக ஆக குழம்பே இல்லாமல் அந்த உருண்டை உறிஞ்சிரும். நம்ம இப்படி தேங்காய் பால் எடுத்து ஊற்றிக்கிட்டோம்னா நமக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா குழம்பாயிரும். உருண்டை நிறையா கிடக்கிறதுனால நம்ம உருண்டையை வந்து நான் கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம வந்து பொரித்து வடையாக சுட்டு கூட தட்டி தட்டி வடையாக சுட்டு சாப்பிட்ருக்கலாம். இது உருண்டை வந்து ஆளுக்கு ரெண்டு மூணு உருண்டை வச்சு ரெண்டு தடவை மூணு தடவை சாப்பிட்டோம்னா சரியாக போயிடும். நம்ம வடை சுட்டுட்டோம்னா அப்புறம் குழம்புல உருண்டை இல்லாமல் போயிடும். இது ரொம்ப வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது. ஆனால் அடுப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அடுப்பு அமர்த்தலை, அடுப்பு எரியுது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த உருண்டை குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சமாக நம்ம பருப்பு போட்டு கொஞ்சமாக குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு தேங்காய் பால் ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அதுவே சரியாக வந்துடும். நம்ம உருண்டைகள் நிறையா போட்டிருக்கிறதுனால தான் நம்ம தேங்காய் பால் ஊற்ற வேண்டிய சூழ்நிலை. இப்போ நம்ம குழம்பு கொதிச்சிருச்சு, நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும், நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ஊற்றும் போது ருசியாகவும் இருக்கும். நம்ம இந்த பருப்பை அரைக்கும் போது தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது. தண்ணி நிறையா ஊற்றிட்டோம்னா கொல கொலன்னு ஆயிரும். தெரியாதவங்க, புதுசாக அந்த உருண்டை குழம்பு வைக்கிறவங்க, இப்போ சமையல் பழக கற்றுக்கிறவங்கெல்லாம் சரி கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி நீங்கள் அரைச்சிட்டிங்க அப்படின்னா பயப்படக்கூடாது. டக்குன்னு அஞ்சு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஞாபகம் வரும். நம்ம வந்து கொஞ்சம் பச்சரிசி மாவை போட்டு பிணைஞ்சிக்கிறலாம், இல்லை கடல மாவு போட்டு பிணைஞ்சிக்கலாம். இதில் எதுவுமே மாவுகள் இல்லை அப்படின்னா பச்சை மாவு இருந்தால் கூட போட்டு பிணைஞ்சிக்கலாம். பச்சை மாவு பொரியல்ல நம்மகிட்ட இருக்குன்னா பொரியல்ல கூட மிக்சியில் நம்ம மாவு மாதிரி அரைச்சி அதை கூட நம்ம தூவி விட்டு பிணைஞ்சோம்னா மாவு வந்து கெட்டியாயிரும். அப்புறம் உருண்டை பிடிச்சி நம்ம குழம்புல போடலாம். அதனால நமக்கு அந்த மாவே வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா அது வந்து எப்படினாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன மாவு போட்டு வச்சாலும் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட்டு மாறுமோ தவிர மற்றபடி குழம்பு ஒன்றும் கெட்டு போகாது. நம்ம தூக்கி வேஸ்ட்டாக கீழே போடுற அளவுக்கு ஆகாது. அந்த மாதிரி செய்யுங்க, பொறுமையாகவே செய்யுங்க. இந்த குழம்பு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.